அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Gautham ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து பேசிட்டு போனதெல்லாம் நினச்சி சித்ரா இருந்துட்டு, டேய் என்னடா அந்த ஐஸ்வர்யா எப்படி நம்மளை மிரட்டிட்டு போகிறா, கண்டிப்பாக அவள் ஏதோ ஒரு பிளானோட தான் இருக்கா, நான் தான் சொன்னேன்லம்மா அவள் நம்மக்கிட்டே வந்து அதிகமாக பணம் கேட்கும் போதே நான் சொன்னேன்றாங்க, அவள் வேற ஏதோ ஒரு பிளானோட தான் இருக்கா, அம்மா நம்ம அவளை இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் அவ்வளோதான், நாம் அவளுடைய வலையில் மாட்டிட்டு நாம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குன்றாங்க. ஆமாடா கௌதம், அவள் எனக்கு பேசிட்டு போனதை பார்த்தா எனக்கே அப்படி ஆயிடுச்சுடா, கண்டிப்பாக விடக்கூடாது, அவள் என்ன பிளான் வச்சுருக்காளோ அவளை ஃபாலோ பண்ணிட்டு போய் நம்ம தெரிஞ்சுட்டு நாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணுன்றாங்க. ஆமாம்மா இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல அதுதான் ரொம்ப சரியான ஒரு விஷயன்றாங்க. நாம் அவளை எனி டைம் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அவள் நம்மளுடைய கண்ணிலே மண்ணை தூவிட்டு போயிடுவாமான்றாங்க. அதனால அவளை ஃபாலோ பண்ணுன்றாங்க. ஐஸ்வர்யா அவங்களுடைய பிளான் எல்லாம் மகா கிட்ட சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் கௌதம் நம்மளுடைய வழிக்கு வருவான், கண்டிப்பாக அவன் நல்ல ஒரு மனுஷனாக மாறணும், ஒரு குழந்தைக்கு நல்ல ஒரு தகப்பனாக இருக்கணும் மகா. அக்கா நீ இந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கிற, கண்டிப்பாக வந்து எல்லாம் நல்லதே நடக்கும், கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு, கண்டிப்பாக கௌதம் வந்து நல்ல ஒரு மனுஷனாக திருந்தி தான் குழந்தைக்கு நல்ல ஒரு அப்பாவும் இருப்பார், நீ சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணலாம்க்கா அப்படின்றாங்க. அவங்களோட பிளான் சக்ஸஸ் ஆக போதா இல்லை கௌதமும் சித்ராவும் சேர்ந்து அந்த பிளானவே ஃபைல் பண்ண போகிறாங்களான்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.